ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, டிசம்பர் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இவ்வுலகில் நாம் அனைவரும் மிகுந்த அதிர்ஷ்டசாலிகளாவோம். நாம் பகவானுக்கு மிகுந்த அருகாமையில் இருக்கின்றோம். யார் அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவரோ, யார் சீர்கெட்டு போனதை சீர்திருத்தக்கூடியவரோ அவருக்கு நாம் மிகுந்த அருகாமையில் வந்துவிட்டோம். பகவான் நம் மீது கருணை கொண்டுள்ளார். உண்மை என்னவென்றால், தனது தூய்மையான குழந்தைகளின் மீது, தனது யோகி குழந்தைகளின் மீது அவர் மிகுந்த திருப்தியாக இருக்கின்றார். இந்த ஆத்மாக்கள் அவரது இதய சிம்மாசனத்திலேயே வசிக்கிறார்கள். பகவான் அவர்களை மிகவும் நேசிக்கின்றார். உண்மையான மனதினால் விரும்புகின்றார். மூன்று சிம்மாசனங்கள் உள்ளன. பாபாவின் இதய சிம்மாசனம், புருவ மத்தியின் சிம்மாசனம், மேலும் எதிர்காலத்தின் சிம்மாசனம். இந்த மூன்றிலும் உயர்ந்தது எது என்றால் பகவானுடைய இதய சிம்மாசனமே ஆகும். பகவானுக்கு இதயமே இல்லையே என்று யாரும் நினைக்க வேண்டாம். இது உடல் ரீதியான விஷயமல்ல. இது அன்பின் விஷயமாகும். மனம் மற்றும் புத்தியின் விஷயமாகும். யார் பகவானுடைய இதயத்தில் ராஜ்யம் செய்கிறார்களோ அவர்கள்தான் உலகத்தையும் ராஜ்யம் செய்வார்கள். யார் சுயத்தின் மீது ஆளுமை பெற்றவர்களோ அவர்கள்தான் பகவானுடைய இதய சிம்மாசனத்தில் ஆளுமை செய்யக்கூடியவர்கள். சிந்திக்க வேண்டிய விஷயம், எந்த ஆத்மாக்கள் பகவானுடைய இதய சிம்மாசனத்தில் இடம் பிடித்திருக்கிறார்களோ அவர்களை அவர் மிகவும் நேசிக்கின்றார். சிவ தந்தை அவர்களை மிகவும் விரும்புகிறார். அவர்களுக்கு உதவி புரிகின்றார். அவர்களது துக்கத்தை அவரால் பார்க்க முடியாது. சதா யோகியாக ஆவதற்கான தூண்டுதலை அவர்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவர்கள் எப்படிப்பட்ட ஆத்மாக்களாக இருப்பார்கள்? முதன்மையான விஷயம், அவர்கள் மிகுந்த தூய்மையான ஆத்மாக்களாக இருப்பார்கள். அவர்கள் கர்மேந்திரியங்களின் மீது வெற்றியடைந்தவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் இறைவனுக்கு இயற்கையை தூய்மையாக்குவதற்காக தூய ஆத்மாக்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த உலகில் சுகம் நிம்மதியின் சாம்ராஜ்யத்தை படைப்பதற்கு தூய ஆத்மாக்கள் அவருக்கு தேவைப்படுகிறார்கள். சிலரோ அவரே ஏன் அந்த காரியத்தை செய்துவிடக்கூடாது என்று நினைக்கிறார்கள். அதற்கான பதில் என்னவென்றால், இயற்கையோடு ஜீவாத்மாக்களாகிய நமக்கு தான் நேரடியான தொடர்பு இருக்கிறது. இயற்கை மனிதர்களை பரிபாலனை செய்கிறது. மனிதரின் அதிர்வலைகளின் தாக்கம் முழுமையான ரூபத்தில் இயற்கையின் மீது ஏற்படுகிறது. நாம் பாபாவிடமிருந்து தூய அதிர்வலைகளை பெற்றுக்கொண்டு முழு இயற்கையிலும் பரவச் செய்ய வேண்டும். எனவே இயற்கையை தூய்மையாக்கக்கூடிய காரியத்தை மறைமுகமாக பாபா தான் செய்கிறார்.
ஆனால் அதனை மேற்கொள்வதற்கு நாம் அவருக்கு தேவைப்படுகிறோம். ஏனென்றால் அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்டவராவார். மேலும் உலக அரசாட்சியை நாம் தான் அடையப் போகிறோம். எனவே அதனை ஸ்தாபனை செய்வதும் நமது பொறுப்பே. எனவே முதன்மையாக தூய ஆத்மாக்கள் இறைவனின் உதவியாளர்களாவார்கள். இரண்டாவது, யார் அவர் சொல்லியிருக்கும் உயர்ந்த தாரணைகளை வாழ்க்கையில் கடைபிடிக்கிறார்களோ அவர்களும் அவரது உதவியாளர்கள். முதன்மையானது அனைவருக்கும் சுகமளிக்க வேண்டும். இரண்டாவது, சத்தியத்தின் பாதையில் நடக்க வேண்டும். மூன்றாவது, முழுவதுமாக அகங்காரமற்றவராக ஆக வேண்டும். சரளமான சித்தமுடையவராக ஆக வேண்டும். யக்ஞத்தில் அனைவருக்கும் சுகமளிக்குமாறு சேவை புரிய வேண்டும். அடுத்தது, யார் அவர் படைத்த இந்த யக்ஞத்தில் முழு மனதோடு தன்னால் இயன்ற உதவியை செய்கிறார்களோ அவர்கள் அவரது இதயத்தில் இடம் பிடித்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பிரதிபலனாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அவரது அன்பில் அவர்கள் அனைத்தையும் பலியாக்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் அவரது இதயத்தில் இருக்கிறார்கள். நான்காவது, யார் அவரது கட்டளைப்படி நடப்பார்களோ அவர்களும் அவரது இதயத்தில் இருக்கிறார்கள். ஒரு லௌகீக தாய் கூட தனது கட்டளைப்படி நடக்கும் குழந்தையை மிகவும் நேசிக்கிறார். அவ்வாறே நாமும் பாபாவின் இதய சிம்மாசன அதிகாரியாகி விடுவோம். இந்த அனைத்து விஷயங்களின் மீதும் கவனம் செலுத்துவோம். அவரது முரளியின் மீதும் கவனம் செலுத்துவோம். அவரது ஞானத்தின் மீதும் கவனம் செலுத்துவோம். அமிர்த வேளையை பற்றி அவர் என்னவெல்லாம் கூறியிருக்கிறாரோ அவற்றின் மீதும் கவனம் செலுத்துவோம். அப்போது நாம் பாபாவின் இதய சிம்மாசன அதிகாரியாக இருப்போம். இதுவே நமது மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக இருக்கும். மேலும் அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் தான் வெற்றிமணி மாலையின் மணியாக இருப்பார்கள். மேலும் அவர்கள் விநாச காலத்தில் கூட பாபா என் தலை மீது குடைநிழலாக இருக்கிறார் என்று அனுபவம் செய்வார்கள். அதாவது அவர்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள். இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். நான் பகவானுடைய இதய சிம்மாசனத்தில் வீற்றிருக்கிறேன். நான் சுயராஜ்ய அதிகாரியாக இருக்கிறேன். தன்னைத்தான் புருவ மத்தியின் சிம்மாசனத்தில் வீற்றிருப்பதாக காண்போம். நான் எஜமானனாவேன். நான் ஒளிமயமாக இருக்கிறேன். பாபாவுக்கு மிகுந்த பிரியமானவனாவேன். மேலும் பாபாவும் எனக்கு மிகுந்த பிரியமானவராவார். ஓம் சாந்தி.